பௌத்தம் சுட்டும். முழு முதற் பொருளான சிவன் என்ற சொல்லும் திருமால் என்ற சொல்லும் அரியரன் என்ற சொல்லும் குறிக்கின்றன. நம்மாழ்வார் உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து அரி அயன் அரண் எனும் இவரை உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து இறைஞ்சுமீன் உகப்பட்டது ஒன்றே என்று பாடுவார். பாவமும் பாவ விமோசனமும் என்ற நிலையே ஆன்மீக கோட்பாட்டின் அடிநிலை. எல்லா மதங்களும் பாவத்திலிருந்து ஆன்மா விடுதலை அடையும் என்று நம்புகின்றன. மக்கள் அனைவரும் அப்பாவத்தை இறைவனே தீர்த்து வைப்பான் என்று நம்பி இறைவனிடமே வேண்டுதலும் செய்கின்றனர். வினைகள் பிறப்பிலே தொடர்ந்து வருகின்ற பிறவி துயர் என்றும் அது ஒரிஜினல் சின். பிறந்தவர் தம் வாழ்நாளில் செய்கின்ற வினைகள் கர்ம பாவம் ஆக்சுவல் சின் என்றும் இரண்டு மனிதனுக்குள் இருக்கின்றன என அனைத்து சமயங்களும் கூறுகின்றன. இதனையே வள்ளுவர் இருள் சேர் இரு வினை என்கிறார். மனிதனின் பிறவி வினை துயர் மனிதனின் குருதியில் கலந்துள்ளது. அவனுக்கு பாவ உணர்வு எப்பொழுது எல்லாம் பெருகுகிறதோ அப்பொழுதெல்லாம் தவறு செய்கிறான். பாவம் மனிதனை அழிவுக்கு கொண்டு செல்கிறது என்பதனையே கிறிஸ்தவ வேதம் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று குறிப்பிடுகிறது. இறைவன் பூமியை உண்டாக்கினவர். அது வெறுமையாய் இருந்தது. மனிதனை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். ஆதி பெற்றோரை காக்க உடன்படிக்கை செய்தார். அவனோ பாவத்தில் விழுந்து விட்டான். பாவ மனிதன் தன் பலத்தினாலும் ஞானத்தினாலும் நோன்புகளினாலும் இறைவனை அடைய இயலாது. இறைவனை ஒரு மனிதன் படைத்து அவருக்கென்று ஒருத்தியை படைத்த நோக்கமே தெய்வ பக்தியுள்ள சந்ததியை பெற வேண்டும் என்பதே. ஆனால் ஆதி பெற்றோரின் கீழ்ப்படியாமை என்ற பாவ செயல் சகச மல தொடர்பாகி பாவ சந்ததி உண்டாகிவிட்டது. இறைவன் தன்னை அழித்தாவது மண்ணுயிரை காக்க வேண்டும் என்று விரும்பினார். அழித்தல் என்பது நம்மையும் இவ்வுலகத்தையும் அல்லாமல் தன்னையே அழித்தல். எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகிய இறைவன் தன்னை தந்து நம்மை தடுத்தாட்கொண்டோனாக காணப்படுகிறார் போன்ற ஆன்மீக கருத்துக்களை ஆன்மீக ஆதி நந்தாவன பிரளயத்திலிருந்து உய்த்துணர முடிகிறது. நன்றி.
நன்றி திருமதி ரூபச்சந்திரன் அவர்களே. உண்மையிலேயே சிறப்பாக அமைந்திருந்தது. ஒரு 2 கேள்விகள் மட்டும் இதற்கு அனுமதிக்கலாம். வினாக்கள் தொடுப்போர் யாராவது?
இது கேள்வி அல்ல, இரண்டு இசை தொடர்பான செய்திகள். த்விபதை என்பது கீர்த்தனை உறுப்பு அல்ல. கீர்த்தனை உறுப்பு என்பது பல்லவி அனுபல்லவி சரணம் என்று சொல்கிறோமே, அதுதான் கீர்த்தனை உறுப்புகள். த்விபதை என்பது ஒரு வடிவம், ரெண்டு அடி, ரெண்டு அடியாக என்றது த்விபதை. அது ஒரு செய்தி. பஞ்சரத்னம் என்பது ஒரு வகை அல்ல.
கீர்த்தனை, பதம், ஜாவளி இதெல்லாம் உருவகைகள், வடிவங்கள். இதெல்லாம் பஞ்சரத்தின் என்பது ஒரு பொருள் குறித்த ஏதோ ஒரு செய்தித்தாலே ஒரு 5 பாடல்கள் ஒன்றாக இணைவது, ஒரு கொத்தாக வருது, கொத்து பாடல் என்று சொல்லுவோம். நீங்கள் தியாகராஜ பஞ்சரத்த கீர்த்தனை பார்க்கலாம். கோபாலகிருஷ்ண பாரதியார் பஞ்சரத்த கீர்த்தனையில் பாடியிருக்கின்றார். பதத்தில் கூட உண்டு. சேத்தரங்கர் பஞ்சரத்தனம் பாடியிருக்கிறார். 5 5 9 இப்படி ஒரு கொத்து கீர்த்தனா இருப்பதுதான் பஞ்சரத்னம் என்று சொல்வார்கள். பஞ்சரத்னம் தனி வடிவம் அல்ல. இந்த 2 செய்திகள் மட்டும் கூறிக்கொள்கிறேன். ரொம்ப அருமையானது. நான் இத்தனை நாள் வரைக்கும் இதை பார்த்தது இல்லையே, இப்படி ஒரு இசை நாடகம் இருப்பது உலகத்து தெரியாம போச்ச வருத்தமா இருந்தது. ரொம்ப இதை வெளிக்கொண்டு வர வேண்டிய கடமைன்னா என்னெல்லாம் இருக்குன்னே தெரியல. இது ரொம்ப நல்ல முயற்சி. நன்றி.
நேரம் கருதி சில பகுதிகளை நான் விடுத்ததனால் அந்த தொடர்பு விட்டிருக்கலாம் என்று நினைக்கிறேன். சங்க காலத்தில் வழக்கில் இருந்த இசைப்பாடல்கள் முகநிலை, கொச்சகம், முறி என்ற மூன்று அமைப்பு உள்ளது. இந்த மூன்றையும் முறையே பல்லவி, அனுபல்லவி, சரணம் என்று குறிக்கலாம். கலிப்பாவில் வரும் அராக உறுப்பு கீர்த்தனையோடு தொடர்புடையது.
அதில் அது சொல்லலை, அது உண்மைதான். நீங்க வந்து சொன்னது திபதை என்பது கீர்த்தனை உறுப்பாக சொல்லுதல் கூடாது என்பதுதான் சொன்னேன். கீர்த்தனையோட உறுப்பு அல்ல, திபதை என்பதே ஒரு வடிவம். அதுதான் பல்லவி அனுப்பல்லவி சரணம் என்ற அமைப்பு தான் கீர்த்தனுடைய அந்த இந்த இந்த கலைச்சொற்கள் இன்றைக்கு பயன்பாட்டில் இல்லை. திபதை என்பது இன்றைய சங்க காலத்தை சொல்லல, இன்றைய சொல்லது. அப்படி சொல்லும்போது இன்றைய சொற்களை சொல்லும்போது இன்றைய வடிவங்களோட தொடர்புடைய உறுப்புகள் பெயர்களை சொல்வது, இது சொல்ல தொடங்கியதான் அதையும் சரியாக சொல்ல வேண்டும் என்பதுதான் கருத்தை தவிர அது சொன்னா அதையும் சொல்லிட்டு இருக்கணும், இதை சொல்ல ஆரம்பிச்சா இதை சொல்லணும், அவ்வளவுதான்.
நன்றி. அடுத்த கட்டுரையாளர் மதுரை காமராசர் பல்கலைக்கழக கல்லூரியிலிருந்து பேராசிரியராக பணிபுரிந்திருக்கக்கூடிய முனைவர் பே. பழனிராசன் அவர்கள். அவர்கள் மிக ஒரு அருமையான கட்டுரை இங்கே வழங்க இருக்கிறார்கள். கலைஞரின் பேசும் கலை வளர்ப்போம் என்ற கட்டுரை வழங்கியிருக்கிறார். அவர்களை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அவையோர் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். கலைஞர் மு. கருணாநிதியின் பேசும் கலை வளர்ப்போம் என்ற நூலில் மேடை பேச்சு நுணுக்கங்கள். மேடை பேச்சு என்பதும் ஒரு கலையே. இசை, நடனம், நாடகம் ஆகியவற்றில் பங்கு பெறுபவர் ஏற்கனவே பயிற்சி பெற்றும் ஒத்திகை பார்த்தும் மீண்டும் மீண்டும் அதே பாடலை, அதே ஆடலை, அதே நடிப்பை அந்தந்த நிகழ்ச்சிக்கேற்ப திறம்பட வெளிப்படுத்தி காட்டிட இயலும். ஆனால் பேச்சுக்கலை அப்படிப்பட்டதன்று. ஜனநாயகம் வளர்ந்து வரும் நூற்றாண்டில் அனைத்தும் விவாதித்தே முடிவுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. சொற்களை தெரிந்து வைத்திருத்தல் என்பது வேறு, அவற்றை கையாள்வது என்பது வேறு. மு. கருணாநிதியின் பேசும் கலை வளர்ப்போம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ள மேடை பேச்சு நுணுக்கங்களை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் ஆராய்வது இந்த ஆய்வுக் கட்டுரை நோக்கமாகும். மேடை பேச்சு நுணுக்கங்கள்.
மு. கருணாநிதியின் பேசும் கலை வளர்ப்போம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ள மேடை பேச்சு நுணுக்கங்களை அவருடைய நூலின் அடிப்படைகளையே ஒரு 7 கூறுகளாக பிரித்துள்ளேன். முயற்சி திருவினையாக்கம், பேச்சாளர்களின் தனித்தன்மை, அடுக்கு சொற்களை கையாளுதல், பழமொழிகளை கையாளுதல், சிறுகதைகளை மேற்கோளாக காட்டி பேசுதல், பேச்சாளர்களின் உச்சரிப்பு முறை, பேச்சுக்களை குறித்து மேல்நாட்டு சிந்தனையாளர்கள் கருத்துக்களை என வகைப்படுத்தி இக்கட்டுரையை பார்ப்பது நோக்கமாகும். காலம் கருதி இன்னும் 10 வினாடி 10 நொடிகள் தான், 10 நிமிஷம் தான் இருக்கு, அதனால் சீக்கிரம் முடிச்சிடுவேன். தமிழ்நாட்டில் மு. கருணாநிதியை மிகச்சிறந்த அரசியல் மேடை பேச்சாளராக திகழ்ந்து வருவதால் அவர் எழுதிய நூலை மட்டும் பார்வைக்கு எடுத்திருக்கிறேன். முயற்சி திருவினையாக்கம். முயற்சியும் பயிற்சியும் பல்துறை அறிவும் இருந்தால்தான் ஒருவன் தலை சிறந்த மேடை பேச்சாளனாக உருவாக முடியும். அவை நடுக்கம், சபைக்கூச்சம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டால் தான் ஒருவன் நல்ல பேச்சாளன் ஆக முடியும். 15 வயதில் சக மாணவர்களுடன் சிறுவர் சீர்திருத்த சங்கம் என்ற அமைப்பை நிறுவிய மு. கருணாநிதி அச்சங்கத்தின் தலைவனாகவும் இருந்தார். அவர் உயர்நிலைப் பள்ளியில் பயிலுகின்ற போது நட்பு என்ற தலைப்பில் பேசிய முதல் மேடை பேச்சு முதல் மேடை பேச்சாக அமைந்தது. இந்த மேடை பேச்சிற்கான குறிப்பினை மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் தந்து உதவினார்கள். இந்த மேடை பேச்சின் மூலமாக மாணவர்கள் மத்தியில் சிறந்த பேச்சாளராக உருவெடுத்தார் மற்றும் அனைவரது பாராட்டையும் பெற்றார். நான் அந்த பாராட்டை, கலைஞர் சொல்றாரு, நான் அந்த பாராட்டை பெறுவதற்கு 2-3 நாட்கள் நான் எழுதிய குறிப்பு கோவையை உறக்கமின்றி மனப்பாடம் செய்திருக்கிறேன். வீட்டில் உள்ள தூண்கள், சுவர்கள் இவைகளின் முன்னெல்லாம் நின்று பேசி பார்த்திருக்கிறேன். என் வீட்டார் அனைவரையும் தாழ்வாரத்தில் உட்கார வைத்து நான் முற்றத்து மையத்தில் நின்று பேசிக்காட்டி ஒத்திகை நடத்தியிருக்கிறேன். அதனால்தான் எனது மாணவ பருவத்தில் முதல் மேடை பேச்சு ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவராலும் பாராட்டப்படுகின்ற அளவுக்கு அமைந்தது என்று கலைஞரே தன்னுடைய முயற்சி திருமணியை பற்றி சொல்றாரு. ஏறத்தாழ 70 ஆண்டுகள், முக்கால் நூற்றாண்டின் அந்த மேடை பேச்சு தமிழர்களோட உள்ளத்திலெல்லாம் நின்று கொண்டுதான் இருக்கிறது. பேச்சாளர்களின் தனித்தன்மை. ஏன்னா ஒவ்வொரு மேடை பேச்சாளனுக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. கலைஞர் சுட்டி காட்டுறாரு. பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், திருவிக்கா, அழகிரி போன்றவர்களை மேடை பேச்சுகளை சுட்டி காட்டுகிறார். ஒன்றை மட்டும் நான் சுட்டி காட்டி அப்படியே அடுத்து போயிடுறேன். சிறந்த பேச்சாளராக தனக்கென ஒரு பாணியை, நடையை உருவாக்கி கொள்ள வேண்டும். மேனரிசம் எனப்படும் தனிப்பாங்கு அல்லது தனிப்பாணி ஒவ்வொரு பேச்சாளருக்கும் உண்டு. அறிஞர் அண்ணாவின் தனிப்பாணி அடுக்கு சொற்களை மிகுதியாக ஆள்வது, மேடை பேச்சிற்கிடையில் பொடி போடும் வழக்கம். அண்ணா அவர்களே கூட தனது பேச்சுக்களையும் எழுத்துக்களையும் புரிய வைப்பதில், அவர்களது இதயங்களில் பதிய வைப்பதில் அக்கறை காட்டினாரே தவிர வெறும் அடுக்கு சொல்லை அடுக்கி சொல்ல வேண்டியவைகளை சொல்லாமல் விட்டுவிட குறைபாட்டுக்கு என்றைக்குமே தன்னை ஆளாக்கி கொண்டதில்லை என அண்ணாவை பற்றி குறிப்பிடுகிறார். தந்தை பெரியாரின் மேடை பேச்சில் தனித்தன்மையை, கல்யாணம் பண்ணிக்கிறதை முட்டாள்தனம், ஒரு ஆணும் பெண்ணும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பினால் அவங்க பாட்டுக்கு ஒழுங்கான வாழ்க்கை நடத்த வேண்டியதுதான், பிடிக்கலைன்னா ரத்து பண்ணிக்கிட்டு போக வேண்டியதுதான், கல்யாணங்கிறதுல என்ன புனித வேண்டி கிடக்கு, வெங்காயம். இப்படி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் மேடையில் மணமக்கள்